NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஃபயர் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். பிரபல பிசியோதெரபி மருத்துவர் காசியை ஆரம்ப காட்சியில் ஒரு மர்ம நபர் தலையில் அடிக்கிறார். அதன் பின் காணாமல் போகிறார். மகனை காணவில்லை என்று காசியின் தந்தை காவல்துறை அதிகாரி சரவணன் இடம் புகார் மனு கொடுக்கிறார். சரவணன் காசி எப்படி காணாமல் போனார், என்ன நடந்தது, காசிக்கு யார் யாரோட தொடர்பு இருந்தது என்பதை கண்டுபிடிக்க துப்பறிகிறார். காட்சிகள் விரிய அதிர்ச்சியான சம்பவங்கள் அடுக்கடுக்காக வருகிறது. மாவு கடை மீனாட்சி, பிரியா, அனிதா, துர்கா மற்றும் பல குடும்ப பெண்மணிகள், கல்லூரி மாணவிகள், மருத்துவர், வழக்கறிஞர் இப்படி பல பெண்கள் இவர்கள் எல்லாம் காசி வளையத்துக்குள் சிக்கியிருக்கும் உண்மை தெரிய வருகிறது. இன்டர்வல் பிளாக்கில் சரவணன் உயிரோடு இருக்கிறார் என்று போன் கால் வருகிறது. துர்காவின் தாத்தா நான் தான் சரவணனை கொன்றேன் என்று சரணடைகிறார். என்ன நடந்தது என்பதை பரபரப்பாக விறுவிறுப்பாக எல்லோரும் ரசிக்கும் வண்ணம் சொல்லியிருக்கிறது இந்த ஃபயர் படம். முடிவில் காசி என்ன ஆனார் என்பது கடைசி வரை சஸ்பென்ஸாக கொண்டு சென்று படத்தை ரசிக்க வைத்திருக்கிறார் இயக்குனர். வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் திறமையானவர்களுக்கு மதிப்பும் அங்கீகாரம் நிச்சயம் கிடைத்துவிடும். விளையாட்டு, அரசியல், சினிமா என எந்த துறையானாலும் எந்த இடமானாலும் திறமைக்குரிய மரியாதை அவர்களை தேடி வருவது சற்று காலதாமதம் ஆனால் கட்டாயம் வந்தே தீரும். இதற்கு சிறந்த உதாரணமாக திகழ்வர் தான் ஜே சதீஷ்குமார். இவரின் தங்க மீன்கள், அண்டாவகானம் என இவரது முந்தைய படங்கள் முத்தான தயாரிப்பாகும். JSK தயாரிப்பாளராக, இயக்குநராக, நடிகராக இருந்தாலும் படத்தில் தனக்கு எவ்வளவு முக்கியம் உள்ளதோ அதே போல பாலாஜி முருகதாசுக்கும் கொடுத்திருக்கிறார். அதுதான் இந்த படத்துக்கு வெற்றியாக அமைந்துள்ளது என்று சொல்லலாம். இந்த படத்தில் இன்ஸ்பெக்டர் சரவணனாக JSK நடித்திருக்கிறார். கனப்பொருத்தமாக இருக்கிறார் அவர். அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளவு பொருத்தமான அவர். கிட்டத்தட்ட அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. படம் முழுக்க அவருடைய டாமினேஷன் தான் இருக்கிறது. ஆனால் அவர் எல்லாரையும் பேச விட்டு எல்லாரையும் நடிக்க வச்சுட்டு அவர் வந்து இயல்பாக ஒரு யதார்த்தமான ஒரு கதைநாயகன் மாதிரி வந்து போகிறார். உண்மையிலே ரொம்ப அழகாக போலீஸுக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்கிறார். காவல்துறை சரவணன் அதிகாரியாக கண்ணியமான நடிப்பு நன்றாக இருக்கிறது. ஒரு மிஸ்ஸிங் வழக்கை கையில் எடுக்கிறார். காசி எப்படி காணாமல் போனார், அவரை கடத்தியவர்கள் யார், அல்லது கொலை செய்யப்பட்டாரா, காசி நல்லவரா கெட்டவரா, அதே நோக்கி விரியும் திருப்பங்கள் தான் திரைக்கதை. முதல் பாதி ராக்கெட் வேகத்தில் ஜிவ்வென்று பறக்கிறது. காசி எங்கே என்ன ஆனார் என்று தேடும் சரவணனுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. இரண்டாம் பாதியில் காசி பற்றிய அவரது முகமூடி கழட்டப்படுகிறது. திரைக்கதை அமைத்த விதமும் சபாஷ் பட வைக்கிறது. தமிழ் சினிமாவில் பலமுறை பார்த்து ரசித்த போலீஸ் கதை தான் என்றாலும் JSK இந்த திரைப்படத்துக்கு நமக்கு வழங்கிய விதம் ரசிக்க வைக்கிறது. பரபரப்பான திரைப்படம். போலீஸ் திரைப்படத்தை தமிழ் ரசிகர்களின் ரசனைக்கேற்ப கொடுத்ததன் மூலம் JSK தனக்கென தனி முத்திரையை வைத்துள்ளார். வாழ்த்துக்கள் சார். ஒரு இயக்குநராக உண்மையிலேயே அந்த படத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். தான் எந்த கதாபாத்திரம் நடித்தாலும் அந்த கதாபாத்திரமாகவே JSK ஆகிவிடுவார் என்பது உலகறிந்த உண்மை. இளம் தலைமுறையினர் பலரையும் ஃபயர் திரைப்படத்தின் மூலம் JSK ரசிக்க வைத்திருக்கிறார். இந்த படத்தில் ஒரு பாசமுள்ள தந்தையாக கம்பீரமான காவல் அதிகாரி யார் அதிகாரியாக கச்சிதமாக நடித்திருக்கிறார். நடிகராக மனதில் நிற்கிறார். வலுவான திரைக்கதைக்கு கூடுதல் வலு சேர்ப்பதாக அமைந்தது. TK பின்னணி இசை, மதுரகவி மற்றும் ரா பாடல்கள் நிச்சயம் பாராட்டாமல் இருக்க முடியாது. அனைத்து தரப்பினரும் ரசிக்கும்படி இருந்தது. இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருப்பவர் ஜீவா. அவர் ஏற்கனவே அழகிய தமிழ் மகன் படத்துக்கு, விஜய் படத்துக்கு கதாவசனம் எழுதியவர். அவர் லவ்லி போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர். புதுமை பித்தன் என்று பார்த்திபனை வைத்து இயக்கிய இயக்குனர். அவர்தான் அந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் அமைத்திருக்கிறார். மிக சிறப்பாக அமைத்திருக்கிறார். அடுத்து இதே பேனரில் JSK அவர்கள் தயாரிக்கும் படத்தையும் இயக்கவிருக்கிறார். சென்னை ராமேஸ்வரம் பீச் வீடு என நகரங்களையும் அதன் அழகியலோடு படமிட்டு காண்பித்தது கேமரா. பொதுவாக இந்த மாதிரி திரைப்படங்கள் ஏ சென்ற ரசிகர்களை கவரும் வகையில் இருக்கும் என பரவலான ஒரு கண்ணோட்டத்தில் உண்டு. இந்த படத்தில் பெண் கதாபாத்திரங்களை அவர்களை துகுலேறிய வைத்தது கதைக்காக தான் என்பதை இயக்குனர் நியாயப்படுத்தியிருக்கிறார். பெண்களை ஆபாச வீடியோ எடுப்பவன் எப்படி பெண்களின் உடலை மூடி கவர்ச்சி இல்லாதவர்களாக காட்டுவான்? ஃபயர் இந்த படத்தில் பரபரப்பான விஷயங்கள் இயக்கியிருக்கிறார். முதல் படத்திலேயே சோசியல் மெசேஜ். பெண்களை பற்ற ஒவ்வொரு தாயும் தந்தையும் இந்த படத்தை காண வேண்டும். அதே சமயம் எல்லா பெண்களும் ஆண்களிடத்தில் உஷாராக இருக்க வேண்டும். எதிலும் சரணப்பட்டு தப்பு செய்து தங்கள் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ளக்கூடாது என்று நல்ல கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இதில் ஹீரோவாக பாலாஜி முருகதாஸ் காசியாக வாழ்ந்திருக்கிறார். நடிகைகளுடன் சலாம் செய்து சந்தோஷமாக இந்த படத்தில் நடித்திருக்கிறார். கட்டான உடல், கட்டு கலையான முகம், அமைதியான பேச்சு, பெண்களை கவர் வசீகரம். பாலாஜி முருகதாஸ் மிக அழகாக இந்த கதாபாத்திரத்தில் நடித்து முடித்திருக்கிறார். ரக்ஷிதா மகாலட்சுமி மாவுக்கடை மீனாட்சியாக நல்ல உணர்ச்சிகரமான நடிப்பில் எல்லோரையும் கவர்ந்திருக்கிறார். சாந்தினி தமிழரசன் பாசமுள்ள தாத்தாவின் பேத்தியாக சிறப்பாக நடித்திருக்கிறார். சாக்ஷி அகர்வால் செம்மையாக நடிப்பு. உடற்பயிற்சி செய்யும் போது இளைஞர்களை உசுப்பேற்றுகிறார். ஏமாந்து விட்டு கண்ணீர் விட்டு அழுது விட்டு பாலாஜி முருகதாஸை பழிவாங்க திட்டமிட்ட சாட்சி நிச்சயம் பாராட்டுக்குரியவர். காயத்ரி ஷா இவர் இலங்கை பெண்மணி. இந்த படத்திற்காக மிக அர்ப்பணிப்புடன் நடித்திருக்கிறார். சுரேஷ் சக்கரவர்த்தி கர்ணா என்ற கதாபாத்திரத்தில் போலீஸ் அதிகாரியாக படம் முழுக்க போலீஸ் அதிகாரி சரவணனோட காசியை கண்டுபிடிக்க வருகிறார். இவருடைய நடிப்பு மிகவும் ரசிக்க வைத்தது. சிங்கம் புலி அமைச்சர் திருமூர்த்தியாக அலப்பறை செய்கிறார். என்ன தெனாவட்டு அமைச்சருக்கே உரிய அந்த கெத்து கடைசி காட்சியில் கூட செம்ம அலப்பறை செய்திருக்கிறார். சிங்கம் புலி இந்த படத்தில் நன்றாக நடித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் நடந்த உண்மை சம்பவம் ஒன்றின் அடிப்படையில் இந்த கதையை உருவாக்கி இயக்குனர் ஜீவா வசனம் இருக்கிறார். வசனங்கள் ரசிக்க வைக்கிறது, எச்சரிக்கையாக இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை என்பது உணர்த்துகிறது. தங்கப்பாப்பாக நடித்த அந்த குழந்தை சாந்தினி தமிழரசன் தாத்தாவுக்கும் பாலாஜி முருகதாஸ் அப்பாவுக்கும் நடித்த தயாளன் அவர்களின் நடிப்பு இயல்பாக இருந்தது. பிரேம்குமாரின் படத்தொகுப்பு கச்சிதமாக இருந்தது. சுசி தேவராஜ் அரங்கமைப்பு சிறப்பாக இருந்தது. தினேஷ் காசி சண்டை பயிற்சி அமைத்திருக்கிறார். தினா ரொசாரியா காஸ்டியூம் டிசைனர் பணியாற்றுகிறார். பாடல்களை மதுரகவியும் ரா அவர்களும் எழுதியிருக்கிறார்கள். பாடல் வரிகள் ரசிக்கும்படிக்கிறது. மானஸ் நடன பயிற்சி அமைத்திருக்கிறார். மற்றும் இந்த படத்துக்காக உழைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருமே வாழ்த்தலாம். அவ்வளவு சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். இந்த படம் நிச்சயமாக இளைஞர்களை கவரக்கூடிய படமாக இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பெரியவர்களையும் கவருகின்ற வகையில் இது ஒரு சிறந்த கருத்தையும் இந்த படத்தில் கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயம் இந்த படம் வரவேற்பு பெறும், வெற்றி பெறும். இந்த படத்துக்கு நிச்சயமாக படம் ரிலீஸ் ஆன உடனேயே அதுக்கு பெரிய ஓப்பனிங் இருக்கும். இளைஞர்கள் பட்டாலும் திரையரங்குகள் நுழைவார்கள். அவர்களுக்கு இந்த படத்தோட பப்ளிசிட்டி, இதோட போஸ்டர்கள், புகைப்படங்கள் அவர்களை இளைஞர்களை கவர்கிற வகையில் அமைச்சிருந்தாங்க புத்திசாலித்தனமாக. அது நிச்சயம் அவர்கள் தேட்டருக்கு இழுக்கும், இளைஞர்களை கவரும், பெரிய அளவுக்கு வெற்றி பெறும் என்பது எந்தவித மாற்று இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.